Group four new syllabus based original question தான், மாடல் கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் ஒரு கொஸ்டின் மு முடிச்சாச்சு. இப்போ அடுத்த கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இது எந்த எக்ஸாம் நடந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது தான். Combined Technical Services Examination interview post two. ஓகேவா? பகுதியான Tamil eligibility test. First question, ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். அதாவது இந்த க்ரீன் கலரில் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கிற கொஸ்டின் வந்து நியூ சிலபஸோட நேரடியாக கவர் ஆகும். ஓகேவா? அதான் அதெல்லாம் அந்த க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணியிருந்தால் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு அர்த்தம். ஓகே, ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் அறிதல். ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் செயலி. நேற்றே பார்த்துட்டோம், ஆப்னா செயலி. அப்போ மற்ற ஆப்ஷனையும் பார்க்கணும்ல. வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இள இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ் வரும். புலனம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் வாட்ஸ்அப். தேடுபொறி அப்படின்னா search engine, search search engine வரும். தேடுபொறி, தேடுபொறிக்கு வந்து சர்ச் இன்ஜின். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். மறுபடியும் அதே தான், டச் ஸ்க்ரீன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான சொல் என்னன்னு கேட்குறாங்க. டச்னா என்ன, இப்போ என்னென்னு டச்னா தொடுறது, அப்போ தொடு, ஸ்க்ரீன்னா திரை. ஸோ ஆன்சர் வந்து தொடுதிரை. புலனம் ஏற்கனவே பார்த்துட்டோம், வாட்ஸ்அப்பு. குரல் தேடல், குரல்னா வாய்ஸு, தேடல்னா சர்ச். ஸோ குரல் தேடலுக்கு இங்கிலீஷில் வந்து வாய்ஸ் சர்ச். தேடுபொறி அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம் சர்ச் இன்ஜின். ஓகே, அடுத்து மறுபடியும் ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் அறிதல் தான் சொல்லியிருக்கிறாங்க. வாட்ஸ்அப் இப்போ தான் பார்த்தோம், புலனம். வலஞ்சுழினா கிளாக் வைஸ். சொன்னதே திருப்பி சொல்கிறேன்னு கோச்சிக்கிறாதீங்க, நம்ம ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல தான் மனசில் நல்லா பதியும். அடுத்து செயலினா என்ன பார்ப்போம், அதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆப். தேடுபொறினா சர்ச் இன்ஜின். அடுத்த கொஸ்டின், விடை வகையை கண்டறிகன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக சிலபஸில் கவர் ஆகலை, இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிறணும். இப்பக்கத்தில் உள்ளது அப்போனா இந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு வந்து யாரோ நம்மகிட்ட வழி கேட்குறாங்க, இந்த பக்கத்தில் இருக்குன்னு சுட்டி காட்டுறோம், அதனால இது வந்து சுட்டு விடை. அடுத்த கொஸ்டின், விடை வகையை மறுபடியும் தெரிவு செய்து தான் கொடுத்துருக்குறாங்க. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது. இது மாதிரி கதை எழுத தெரியுமானா கவிதை எழுத தெரியும், இது மாதிரி ஒரு இனத்தை குறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது இனமொழி விடை. அடுத்து மறுபடியும் அலுவல் சார்ந்த சொற்கள். அலுவல் சார்ந்த சொற்கள், அந்த கலைச்சொற்கள், அலுவல் சார்ந்த சொற்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுக்கிறணும். ஓகே, சரியான இணையை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், எபிகிராஃபினா கல்வெட்டியல், இது கரெக்டு. கேவ் டெம்பிள்ங்கிறது குகை கோவில், கேவ்னா குகை, ஸோ குகை கோவில் வரும். இங்கே குடைவரை கோவில் கொடுத்துருக்குறாங்க, ஸோ தப்பு.
ட்ரெஷூரி நீங்கள் எப்படி படிப்பீங்கன்னு தெரில, நான் இப்போ ட்ரெஷூரி அப்படின்னு தான் படிச்சுக்கிடுவேன். ட்ரெஷூரினா கருவூலம், கீரோஸ்டோனா நடுகல். அப்போ இந்த பி மட்டும்தான் தப்பாக இருக்குது. நமக்கு வந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க, மற்ற மூணுமே கரெக்டு. அப்போ அந்த இது வந்து நமக்கு ஆன்சர் வந்து தப்பு தான். ஸோ நமக்கு சரியான ஆன்சரை படிச்சுக்கிடுவோம். நான் கீரோஸ்டோனா நடுகல், ட்ரெஷூரினா கருவூலம், கேவ் டெம்பிள்னா வந்து குகை கோவில், எபிகிராபினா கல்வெட்டியல். அடுத்த கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடு. மறுபடியும் கா இது வந்து அலுவல் சார்ந்த சொற்கள். ஆப்ஷன் ஏ வந்து கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விளியம் விழுமியங்கள். இந்த கொஸ்டின் அது மாதிரி தான் எல்லாமே கரெக்டு, அதில் வந்து ஒன்று தப்பு, இதில் வந்து எல்லாமே கரெக்டு. கேபினெட்னா அமைச்சரவை, ஹியூமனிசம்னா மனிதநேயம், பிலீப்னா நம்பிக்கை. ஸோ இதுக்கும் ஆன்சர் தப்பு தான். அதாவது எல்லாமே கரெக்டு. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியம், ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. கேபினெட்னா அமைச்சரவை, ஹியூமனிசம்னா மனிதநேயம், பிலீப்னா நம்பிக்கை. மறுபடியும் அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல் கேட்குறாங்க. நாட்டிக்கல் மைல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தேர்க. நேற்று கூட நம்ம ஆப்ஷனில் சொல்லும் போது சொன்னோம் கடல் மைலுக்கு என்ன வரும்னு. ஸோ ஆன்சர் வந்து கடல் மைல். அப்போ மற்ற ஆப்ஷன் பார்க்கணும். ஏவுகணை அப்படின்னா இது இது கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. ஏவுகணைனா மிசைல், எம்ஐஎஸ்எஸ்ஐஎல்இ. ஏவு ஊர்தி அப்படின்னா ஏவு ஊர்தினா launch vehicle, L A U N C H, launch vehicle, W C V E H I C L E, launch vehicle. மின்னணு கருவிகள் அப்படின்னா electronic devices, electronic electronic devices இதுதான் மின்னணு கருவிகள். ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல, அதாவது மனம் ஒன்றிய துணை. உடலும் உடலில் உடல் உடலும் உயிரும் வந்து ஒன், உடல் இருந்தால் தான் உயிர், உயிர் இருந்தால் தான் உடல். அது மாதிரி மனம் ஒன்றிய துணை அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற ஆப்ஷன் வந்து எதிர்பாரா நிகழ்வு, பரந்த புகழ், ஒற்றுமையின்மை. இதுக்கெலாம் வந்து ஸோ சில நேரம் குழப்பலாம். ஒற்றுமையின்மை கூட வருமா, ஒற்றுமை ஒற்றுமைன்னு கொடுக்கல, ஒற்றுமையின்மை தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து மனமொன்றிய துணை, பரந்த புகழ் விற்றுவாம். ஆப்ஷன் பியும் சியும் பார்த்தோம்னா எதிர்பாராத நிகழ்வு. எதிர்பாராத நிகழ்வுக்கு ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? கிணறு வெட்டிய கிணறு வெட்டிய போது பூதம் கிளம்பியது போல. ஸோ கிணறு வெட்டுறாங்க, அப்போ வந்து பூதம் கிளம்பியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் எதிர்பாராத நிகழ்வு. அதே மாதிரி ஒன்று வரும், காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல், அது வந்து தற்செயல் நிகழ்வு வரும். ஸோ ரெண்டையும் மட்டும் குழப்பிக்கக்கூடாது. இப்போ ஒற்றுமையின்மைக்கு என்ன வரும்னா நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, அதான் ஒற்றுமையின்மைக்கு வரும்.
அடுத்த கொஸ்டின், இங்கே வந்து நம்ம பதினஞ்சுன்னு சம்மந்தம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க, என்னன்னு தெரியல. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல் சரியான இணை எதுன்னு கேட்குறாங்க. சரி, உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஒற்றுமையின்மை. ஒற்றுமையின்மைக்கு இப்போ தான் பார்த்தோம், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அது வரும். அப்போ உள்ளங்கை நெல்லிக்கனி போல் வந்து என்ன வரும்? வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கையில் நெல்லிக்கனியை வச்சு பார்த்தா நல்லா தெரியும் வெளிப்படை, அதான் சொல்கிறாங்க. இந்த இருக்குது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மைக்கு வரும். ரெண்டு, மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாக, இது கரெக்டு. அடுத்து விழலுக்கு இறைத்த நீர் போல, அது என்னென்னா பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயல். ஆப்ஷன் டூ தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம் கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. இது மாதிரி பட்டது உண்டான் இது மாதிரி வந்தாலும் என்ன போட்டணும்? செயற்பாட்டு வினையை போட்டுட்டு அடுத்த கொஸ்டின் போயிடணும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்துக்க. பிறவினை வாக்கியம் கேட்குறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். மாணவன் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பாட்டு பாட மாணவிகள் கூட்டமாக வந்தனர். அவர்கள் நன்றாக படித்தனர். ஃபஸ்ட்டு தன்வினை பிறவினை. தன்வினைனா ஒருத்தன் செய்கிறான்னா அவன் ஒருத்தன் ஏதோ பண்ணுறாங்க, அவங்க அந்தோட பயனோ விளைவோ சரி, அது அவங்களுக்கு மட்டும் சேரும், சரியா? அதான் தன்வினை. பிறவே பிறவினைனா ஒருத்தர் வந்து பிறருக்கு வந்து செய்வாங்க, அதோட பயனோ ஏதோ அவங்களுக்கு அவ்வளோவா கிடைக்காது, மற்றவங்களுக்கு தான் கிடைக்கும். அதான் பிறவினைன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி வச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, மாணவன் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான், அவன் போகிறது அவன் படிக்க, சரியா? இது வந்து அது வந்து தன்வினைக்கு தான் வரும். ஸோ அதை வந்து விட்டுறணும், இந்த ஆப்ஷன் இப்போ வராது. ரெண்டு, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். அப்போ யாரோ பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். யார் படிக்க? மாணவர்கள் படிக்க, ஓகேவா? அப்போ இதுதான் வந்து பிறவினை. ஒருத்தர் செய்கிறது வந்து அவருக்கு கிடைக்காது, அதோட பயன், அதான் பிறவினை. மூணு வந்து பாட்டு பாட மாணவிகள் கூட்டமாக வந்தன. இது எதுவும் இல்லை, தப்பு. அவர்கள் நன்றாக படித்தனர். ஸோ இதுவும் இல்லை. அடுத்த கொஸ்டின், தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்துக்கன்னு சொல்கிறாங்க. தன்வினைனா வந்து ஒருத்தரோட பயனோ விளைவோ அவருக்கே தான் கிடைக்கும். ஃபஸ்ட் ஆப்ஷன் ப ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். அவனை திருந்த செய்தான். அவனைனா ஒருத்தரை வந்து திருந்த செய்கிறாங்க, அப்போனா அதோட பயன் இவர் கிடைக்காது, பிறருக்கு தானே கிடைக்கிது. அதனால் இது வந்து பிறவினை வாக்கியம். செகண்ட் ஆப்ஷன், அவன் திருந்தினான். அவன் திருந்தினான், எதுக்கு திருந்தினா? அவன் நல்லா இருக்க, அப்போ அதோட பயன் வந்து அவனுக்கே கிடைக்குது. அதனால இதுதான் தன்வினை. Option B correct. அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். அவர்கள் படிக்க வரவழைக்கப்பட்டனர், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இந்த ஆப்ஷன் டி வந்து என்னது? இதுவும் பிறவினை வாக்கியம்தான், இப்போ தான் பார்த்தோம்.
அடுத்து விடைக்கேற்ற வினா அமைக்க. பொழுது, பெரும்பொழுது, சிறுபொழுது என இரு வகைப்படும். இது மாதிரி வந்தாலே ஆப்ஷன்லேருந்து தான் போகணும். ஆப்ஷன்லேருந்து போய் சொல்லி பார்க்கணும். பொழுது என்றால் என்ன? நமக்கு வந்து இதோட இரு வ பொழுதோட இரு வகை தான் கொடுத்துக்கிறாங்க. பொழுதுனா என்னன்னு நம்ம கொடுக்கல, அப்போனா ஃபஸ்ட் ஆப்ஷன் தப்பு. பொழுதின் வேறு பெயர்கள் என்ன? நமக்கு வந்து பொழுது வந்து எத்தனை வகை தான் கொடுத்துக்கிறா. பொழுதை வந்து பொழுது, இருட்டு, அது மாதிரி பொழுதுக்கு வேறு பெயர் வந்து நமக்கு கொடுக்கல, வகை தான் கொடுத்துக்கிறாங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷனும் தப்பு. பொழுது எத்தனை வகைப்படும்? இது கரெக்டாக மேட்ச் ஆகுது. அடுத்து பொழுது வந்து விளக்க என்னமோ ஃபைவ் மார்க் கொஸ்டின் மாதிரி கேட்குறாங்க. நமக்கு இருக்கிறது இரு வகை தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. வீட்டுக்கு வந்தவங்களை வந்து உபசரிக்கிற முறையை வந்து எந்த பாடல் கூறுகிறன்னா நாட்டுப்புற பாடல் வந்து கூறுகிறதா. ஆப்ஷன் ஏ பார்த்தோம்னா நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்த பாடல் கூறுகிறது? எந்த பாடல்? நாட்டுப்புற பாடல். ஸோ ஆப்ஷன் ஏ கரெக்டு. எதுக்கு மற்ற ஆப்ஷனை செக் பண்ணிக்கலாம். உபசரிப்பு என்றால் என்ன? அதே மாதிரி இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனில் உள்ள முக்கால்வாசி வார்த்தை அந்த கொஸ்டினில் இருக்கும், அப்படியே அச்சடித்த மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் மேக்ஸிமம் வரும், நல்லா பார்த்துக்கிறங்க. ஆப்ஷன் பி பார்த்தோம்னா உபசரிப்பு என்றால் என்ன? இங்கே வந்து உபசரிக்கும் முறை வந்து நாட்டுப்புற பாடல் உபசரிப்பு என்பது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணலாம் கொடுக்கல, அதனால நம்ம செகண்ட் ஆப்ஷன் வராது. மூணு, நாட்டுப்புற பாடல் கூறுவது சரியா? சரியா தவறானாலே ஆம் இல்லைன்னா சொல்ல முடியும் நமக்கு, அதனால அதுவும் தப்பு. உபசரிப்பு பாடல் கூறுவது யாது? இங்கே வந்து அப்படியே பாதியாக கட் பண்ணிட்டாங்க. நமக்கு வந்து உபசரிக்கும் முறையை தான் நாட்டுப்புற பாடல் கூறிய. இங்கே உபசரிப்பு பாடலுங்கிறது நம்ம கொஸ்டின்லேயே இல்லை, ஸோ ராங். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். ஓகே, ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். காணும் பொங்கல் என்றால் என்ன? காணும் பொங்கல் அன்னைக்கு போயிட்டு நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் போவோன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காணும் பொங்கல்னால் இப்படி கொண்டாடுவாங்க, அப்படி கொண்டாடுவாங்க, இப்படி பண்ணணும்னா அதோட டெஃபனேஷன் வந்து நம்ம கொடுக்கல. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ வராது. ஆப்ஷன் பி, காணும் பொங்கல் அன்று எங்கு சென்று மகிழ்வர்? இது வேணால் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கட்டும், ஏன்னா நண்பர் வீட்டுக்கு போய் மகிழ்றாங்கல்ல, அதனால். அடுத்து யாரை கண்டு மகிழ்வர்? அதாவது காணும் பொங்கல் அன்று இது மாதிரி போயிட்டு யாரை கண்டு மகிழ்வர், வெறும் யாரை கண்டு மகிழ்வர் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வராது. நான் சொன்னேன்ல, கொஸ்டினும் ஆன்சரும் வந்து முக்கால்வாசி மேட்ச் ஆகும். அடுத்து ஆப்ஷன் டி, காணும் பொங்கல் அன்று உற்றார் வின உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று என்ன செய்வர்? அவர்களை கண்டு மகிழ்வர். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அப்போ இதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது ஆப்ஷன் பி வந்து வராது. அடுத்த கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். கலைத்தல் கலைத்தல். இந்த கலைனா நமக்கு வந்து என்ன போகிறது? களைச்சு போகிறது. நான் ரொம்ப களைச்சு போயிட்டேம்மா, வேலை செஞ்சு வேலை செஞ்சாதான் சோர்தல். அப்போ ஃபஸ்ட்டு கலைத்தல்ங்கிறது அழித்தலாம். நல்லா பார்த்துக்கிறங்க, நம்ம கலைத்தலுங்கிறது இங்கே வந்து அழித்தலை சொல்கிறாங்க. அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இதெல்லாம் முன்னாடி வந்து கேட்டுக்கிறாங்கன்னா நியூ சிலபஸில் வந்து இதெல்லாம் அப்படியே அந்த ஹெட்டிங் அப்படியே சேர்த்துக்கிறாங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். ஸோ நல்லா பார்த்துக்கிறணும். பணித்து பணிந்து, இந்த கொஷின் நேற்று தான் பார்த்தோம். பணித்து பணிந்து, பணிந்துனா வந்து என்ன பொருள் கொடுத்துருந்தாங்க? அடங்கி. பணித்துனா கட்டளை, பணிஞ்சு போகிறேன்னா அடங்கி போகிறது. பணித்துனா நம்ம ஒருத்தவங்களை கட்டளை போடுறது. இப்போ பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பாருங்க, தலைவர் தொண்டர்களை பணிந்தார், தொண்டர்கள் தலைவருக்கு பணித்தனர். பணிந்தார்னா தலைவரை பணிவார், யார் அடங்குவாங்க? தொண்டர்கள் தான் அடங்குவாங்க, அடக்க செய்வார். அதனால் இது வந்து தப்பு. செகண்ட் ஆப்ஷன், தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். அதாவது வேலை பணிக்கிறேன்னா கட்டளை போடுறது, வேலை செய்ய கட்டளை போடுறாரு. இப்போ தொண்டர்கள் வந்து அவருக்கு பணிந்தார்னா அவர் சொல்கிறதை கேட்டு அடங்கி இருந்தாங்க. ஸோ ஆப்ஷன் பி கரெக்டு. மற்ற ஆப்ஷனையும் பார்த்துடலாம். தலைவர் பணி பணிந்து நின்றார், தொண்டர்களும் பணிந்து நின்றனர். தலைவர் வந்து பணி பணித்து தான் நிற்பார், பணிந்து நிற்க தேவையில்லை அவர். ஸோ ஆப்ஷன் சி தப்பு. நாலு, தொண்டர்கள் பணித்தனர், தலைவர் தொண்டர்களிடம் பணிந்து நடந்தார். இதுவும் தப்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு. ஸோ சென்டென்ஸ் வந்து ஃபார்மே சரியில்லை, முடிவுறலை. So wrong. ரெண்டு, கவசங்கள் தாங்கும் அளவுக்கு வெப்பத்தை இன்றைய சூழலில் இல்லை. படிக்கும் போதே தப்பாக தெரியுது. வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை, கரெக்டாக இருக்குது. தாங்கும் அளவுக்கு இன்றைய வெப்பத்தை சூழலில் கவசங்கள் இல்லை, ஃபார்ம் தப்பு. ஸோ தப்பு, சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஓகே, ஆப்ஷன் ஏ, மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின், அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக கல்வியாக ஆக்குவதன் மூலம் மொழிபெயர்ப்பை பெற முடியும். எளிதாக கல்வியாக, ஸோ தப்பு, ஆப்ஷன் தப்பு. கல்வியாக பெற மொழிபெயர்ப்பை ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக முடியும். ஸோ இதுவும் படிக்கும்போதே தப்பாக இருக்குது. அடுத்து, நாம் எளிதாக பெற முடியும் மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும்.
இதுவும் தப்பு. நான் ஆன்சர் மட்டும் ஸ்ட்ரைட்டாக சொல்லிடலாம் சொல்லிடலாம். ஆனால் ஒரு கொஷின் நம்ம படிக்கிறோம்னா அதில் ஆப்ஷன் டி இ வரைக்கும் விடை தெரியவில்லை வரைக்கும் நம்ம ஒரு வாட்டியாவது ஃபுல்லாக படிச்சிடணும். ஓகேவா? அப்போ தான் முடிஞ்ச வரைக்கும் கேர்லெஸ் மிஸ்டேக்கை வந்து குறைச்சிக்கலாம். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை வந்து சீர் செய்க. ஆப்ஷன் ஏ பார்ப்போம். எல்லாத்துலேயும் ஒரே வார்த்தை தான் இருக்குது. ஓகே, பி பா பாவன்னா பி என்ன. ஓகே, நமக்கு வந்து கா அப்போனா பா பா அப்போனா பட்டு பாட்டு. பட்டு ஃபஸ்ட்டு எந்த ஆப்ஷனில் வருதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் சியில் தான் வருது. ஸோ அதான் ஆன்சர். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. மறுபடியும் இதுலேயும் எல்லாம் ஒரே வார்த்தையாக தான் இருக்குது. ஓகே, இங்கே வந்து பே என்ன பே, பூவன்னா பூ, பூ அதுக்கப்புறம் தான் பூ வரும். அப்போனா புளிக்கு அடுத்து தான் பூனை. புளி ஆப்ஷன் எந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு வருதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏல தான் வருது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து அகர வரிசைப்படி தான் மறுபடியும் இங்கே வந்து மை மௌ மே மே மோ மோ. ஓகே, இப்போ இந்த மா வரிசையில் ஃபஸ்ட்டு வந்து மா மா காக்கா கீ கீ சொல்லுவோம்ல, அப்போ மீ மீ மோ மோ. அப்போனா வந்து சாரி காக்கா கீ கி கே கே அது அப்போனா மே மே அப்படி வரும். அப்போனா மெல்ல தான் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ மெல்ல ஃபஸ்ட்டு வர்றது ஆப்ஷன் வந்து பியும் வருது சியும் வருது. ஸோ அடுத்த லெட்டரை பார்ப்போம். மே மே மேல நமக்கு வார்த்தை இல்லை. அதுக்கப்புறம் மோ மோ. அப்போ மோவில் வந்து என்ன இருக்குது? மொட்டு இருக்குது. ஸோ செகண்ட் வந்து மொட்டு வருது. ஸோ அதான் ஆன்சரு. அடுத்து வேர்ச்சொல்லில் வினையால் அணையும் பெயர் காண்க. உணர், இதோட வினையால் அணையும் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. உணர்ந்துங்கிறது வினையெச்சம் தூள முடியுது வராது. உணர்ந்தங்கிறது பெயரெச்சம் வராது. அதுக்கப்புறம் உணர்ந்தான், இது வந்து ஆணில் முடியுது. அந்த வினையால் அணையும் பெயருக்கு வந்து கரெக்டான டெஃபனேஷன் படிச்சுக்கிறணும். ஏன்னா அது வந்து ரெண்டு ஆப்ஷனில் குழப்பினாலும் குழப்பம், சில நேரம் ஈஸியாக வச்சுருவாங்க. அப்போ உணர்ந்தான்ங்கிறது வராது. இங்கே வந்து அதாவது அர்ரு அன்னு இது மாதிரி முடியும். உணர்ந்தோர், அப்போ அருத்து குட்டல் ஓர் வருதா? ஸோ உணர்ந்தோர் தான் வினையால் அணையும் பெயர். அடுத்து வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. முளை, தொழிற்பெயர்னா தொழிற்பெயர் விகுதி என்ன வரும்? தல் அல் கை தலலம் கை சீவி கு விபூதி இது மாதிரி விகுதி பெற்று வரணும். பெரும்பாலும் இந்த அல்லு கை இது மாதிரி தான் கொடுக்குறாங்க. சரி, இப்போ பார்ப்போம். முளைத்தவன், இங்கே வந்து என்ன முடியுது விகுதி? அன்னு வருது. அப்போ இந்த ஆப்ஷன் வராது. அதுக்கப்புறம் முளைத்து, அப்போனா இத்கூட்டல் ஊ தூங்குற விகுதியும் நமக்கு வரல, தொழிற்பெயர் இதுவும் வராது. முளைத்த, இது வந்து பெயரெச்சம், ஸோ இதுவும் வராது. முளைத்தல், இதில் வந்து இத்து ப்ளஸ் அல்லுன்னு முடியுமா லாஸ்ட்டில்? அப்போ அல்லு வந்து நமக்கு வருது. இது அல்லுங்கிறது தொழிற்பெயர் விகுதி. ஸோ அதான் ஆன்சரு. ஓகே, டைம் நூறு கொஷினை வந்து நான் நாலு பார்ட்டாக பார்த்துக்கலாம். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கொஷினாக பார்த்துக்குறோம் போதும். அடுத்த பார்ட்டில் நெக்ஸ்ட் இருபத்தஞ்சி கொஷின் பார்க்கலாம். Thanks.